Bigg Boss season eight Tamil இன்னைக்கு எபிசோடில் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். யார் வெளியேறி இருக்கா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். யாராருக்கெல்லாம் ரோஸ்ட் விழுந்திருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ முழுசாக பார்த்துடலாம். முதல்ல பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ரோஸ்ட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரோஸ்ட்டு. அதில் மிக முக்கியமாக ரோஸ்ட் பண்ணப்பட்டது வந்து முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முத்துக்குமரன் வந்து நேற்று வந்து கதறினார், கெஞ்சினார், எல்லாம் ஓகே தான். ஆனால் ஒரு கேம் இன்றைக்கி தேதி வந்து எழுபதை தாண்டிடுச்சு. ஒரு கேம் எப்படி எழுபத்தி அஞ்சு வந்துருச்சு. ஒரு கேமை இப்படி தான் விளாடணும் அப்படின்னு நிறைய தடவை நிறைய தடவை வந்து பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. அதை வீட்டில் உள்ள ஒருத்தருமே வந்து மனசில் ஏற்றிக்கல. ஏதோ சேஃபாக விளையாடணும், யாரையும் காயப்படுத்திடக்கூடாது, பின்னாடி பொறணி பேச சொன்னால் மட்டும் உட்காந்து கதை கதையாக பேசுகிறாங்க. இப்படி இருக்கும் பொழுது பிக் பாஸே நேற்று வந்து பல அறிவிப்புகளை கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அது சரிதான் அப்படிங்கிற ஆர்குமெண்ட்டுக்குள்ளே இன்றைக்கி போயிருக்கு. என்னென்னா, இவ்வளவு நாள் ஆயுமா நீங்கள் சேஃப் விளையாடுவீங்க விளையாடுவீங்க நீங்கள் எதுக்காக உள்ளே வந்தீங்க? நீங்கள் கேம் ஆட தானே உள்ளே வந்தீங்க, விட்டு கொடுக்க வந்தீங்களா? ஐம்பது லட்சம் வந்தால் விட்டு கொடுத்துருவீங்களா நீங்கள்? இல்லை இதை விட்டு கொடுக்கறதன் மூலியமாக வந்து நீங்கள் வந்து நீ நல்லவன் சொல்ல வரியா அப்படிங்கிற மாதிரி நிறைய ரோஸ்ட் வந்து முத்துக்குமரனுக்கு வந்து போயிருக்குது. முத்துக்குமரனுக்கு இது தேவை தான். ஒரு கேமை கேமாக பார்க்கணும். அதுக்கு மஞ்சரி வந்து ஒரு நல்ல உதாரணம். மஞ்சரி வந்து ஒரு கேமை கேமாக பார்ப்பாங்க. ஏன் ரயான் கூட நேற்று பண்ணார்ல, என் டீம் ஜெயிக்கணும், உன் கூட நான் கூட்டணி வச்சுருந்தாலும் என் டீம் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி விளாண்டார் இல்லையா? அதுதான் வேணும் அப்படிங்கிறது தான். அதை வந்து Vijay Sethupathi ஃபஸ்ட்டே இதெல்லாம் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது தான் பலருடைய கருத்துமாக இருக்குது. கமல் சாராக இருந்தால் இதெல்லாம் முதல்லயே கேட்டிருப்பார். ஒருத்தவங்க செல்ஃபிஷாக விளாண்டா அவரை பாராட்டுவார். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். சில பிரச்சனைகள் ரொம்ப பிரச்சனைகள்லாம் அவரை வந்து ஆதரவு கொடுக்க கேட்க மாட்டார், தட்டி கேட்க மாதிரி அப்படியே விட்டுட்டு போயிடுவார். ஏன்னா அதுதான் அடுத்தடுத்து வந்து கண்டென்ட்டை உருவாக்கும், கேமை சுவாரஸ்யப்படுத்தும் அப்படிங்கிறதுனால அதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். சரி, இப்பயாவது வந்து கேட்டாரே அப்படின்னு சொல்லி முத்துக்குமரனுக்கு பயங்கர ரோஸ்ட். அடுத்தது வந்து இன்றைக்கி மக்களை தரப்புலேருந்து பேசப்படுற ரெண்டு விஷயம், குறும்படங்கள் கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குறும்படம் போடப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. அதில் நிறைய குறும்படம் இந்த வாரம் போடணும் போட்டால். ஏன்னா அந்த டாஸ்கில் வந்து ஒருத்தவங்க வந்து நான் கையை கீழே வைக்கல மேலே வச்சேன், ஏன் மேலே இவங்க உட்காந்துருந்தாங்க அவங்க உட்காந்துருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விவாதங்கள் போயிருந்தாலும் இதில் ராணுவுக்கு அடிப்பட்டது உண்மையாக பொய்யா அப்படிங்கிற அந்த குறும்படம் கேள்வி ப கேட்டுக்கிட்டு இருந்தாலும் இங்கே ராணுவுடைய குடும்பமே வந்து இறங்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அம்மாவாக இருக்கட்டும், அப்பாவாக இருக்கட்டும், தெருவில் உள்ள மக்கள், இப்படி வந்தோர் போனோர் எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து தவறான ஒரு விஷயம். அது வந்து அவருடைய கேமை பாதிச்சிடும். சேனல் தரப்பையும் விஜய் சேதுபதியும் பிடிச்சி திட்டிகிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் பையனுக்கு தான் லாஸ். ஆனால் ராணுவ வந்து விழுந்துட்டாரு, அடிபட்டிருக்காருன்னு கட்டு போட்டாச்சு. இதுக்கப்புறமேட்டுக்கு விஜய் டிவி வந்து அவர் உழுவுலன்னு குறும்படம் போட்டு காமிக்க முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்கள் மக்களே. ஆ கேட்குறீங்க குறும்படம், விஜய் டிவியே வந்து ஒரு ஆளை வச்சு டாக்டரை பார்த்துட்டு வந்து கட்டு போட்டவரை வந்து குறும்படம் போட்டு பொய்யை நிரூபிப்பாங்களா? ம் அது வந்து நடக்க வாய்ப்பு இல்லை. அதுக்கு தான் ஆதரவாக இன்றைக்கி வந்து Vijay Sethupathi பேசியிருக்காரு. அதில் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நான் ராணவ் நடிக்கிறான்னு சொன்னது யார் அப்படின்னு கேட்டு அவங்களெல்லாம் ரோஸ்ட் பண்ணியிருக்காரு. அதில் மிக முக்கியமாக வந்து சௌந்தர்யா சௌந்தர்யா வந்து அவர் கட்டு போட்டு வந்தாலுமே நம்பாமல் தான் சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. எந்த அளவுக்கு இறங்கி பண்ண முடியுமோ பண்ணிட்டாரு. வார வாரம் வந்து வச்சு செஞ்சாலும் தாங்க மாட்றாங்க, அது ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்றாங்க. இந்த வாரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக கேட்டதாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இதே விஷயம் ஜெஃப்ரிக்கு நடந்தால் விட்டுருவீங்களா அப்படிங்கிறதையும் கேட்டிருக்காரு. ஜெஃப்ரிக்குன்னா அந்த வீடே வந்து ஒன்று சேர்ந்துருப்பீங்களா ராணுவுக்கு எதிராக அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அவர் கேட்டிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறமேட்டுக்கு அன்ஷிதா அன்ஷிதாவை வந்து போட்டு உரி உரின்னு உரிச்சிருக்காரு. அப்பா இந்த வாரமாவது கேட்டாங்களே, வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணால் பேசுவியா? அதுக்கப்புறம் ஏஞ்சலில் வந்து ஒரு லிமிட்டை தாண்டக்கூடாதுன்னு சொன்ன அன்ஷிதானா நீங்கள் இப்போ எதுக்கு இப்படி பேசுகிறீங்க? ஆ அப்போ உள்ளே உள்ளே இருந்தாலும் நடிப்பா அப்படிங்கிற மாதிரி போட்டு வெளுத்து வாங்கியிருக்காரு. இன்னும் நிறைய பேர்கள் வந்து பவித்ராவாக இருக்கட்டும், இப்படி நிறைய பேரை வந்து கேட்டதாகவும் சொல்கிறாரு. அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த கேமை விட்டு கொடுத்து விளையாண்டவங்கள தட்டி கேட்டிருக்காரு. அதாவது அந்த red team Soundarya, Muthukumaran, sorry Arun, Vijay Vishal இவங்க மூணு பேரையும் வெளுத்து வாங்கியிருக்காரு. ஏன்னா நீ விட்டு கொடுக்கறதுக்கு தான் வந்தியா? இந்த கேமை அந்த செங்கல் டாஸ்க்கை வந்து நீ எப்படி விளையாண்டுருக்கணும்? அவனுக்காக நீ உன் கல்லை சேர்க்கலையே, பிங்க் டீம் பிங்க் டீம் ஜெயிக்கணும்னு தானே விளாண்ட. அவங்களாவது முதல்ல அடிச்சுக்கிட்டு பின்னாடி அடிச்சுக்கலாம்னு சொன்னாங்க. நீங்கள் வந்து அடிச்சுக்கணும், அதில் வந்து நீங்கள் கல் சேர்க்குறத விடலையே, பிடிச்சிக்கிட்டீங்க, தடுத்தீங்க. ஆனால் கல் நீங்கள் சேர்க்கலை, ஏத்தாப்புல உள்ளவன் தான் சேர்த்துக்கிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி போட்டு வெளுத்து வாங்கியிருக்காரு. அதாவது Anshitha டீம் ஜெயிக்கிறதுக்காக தான் நீங்கள் வேலை பார்த்தீங்க அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சது. அதே முத்துக்குமரன் எல்லோ இவங்களையும் சொல்கிறாங்க. ஆனால் இவங்க என்னன்னா பின்னாடி அடிச்சுக்கலான்னு இருந்தாங்க. பின்னாடி அடிச்சுக்கிறதுக்கான சூழலை பிக் பாஸ் உருவாக்கி தரலை அப்படிங்கிறது தான் மெயினான ஒரு விஷயம். அவங்களும் ஒன்று விளாண்டாங்க. இது என்னென்னா ரெண்டு டீமாக பிரிஞ்சது, நாலு டீமாக இருந்தாவே சூப்பராக இருந்திருக்கும், இன்னும் ரத்த கலரியாக இருக்கும். அது அவங்க தவறிட்டாங்க. பட் போன வாரம் அந்த டாஸ்க் வந்து ரொம்ப ஃபயராக தானே இருந்தது, இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். சரி, அது வந்து கேட்டு முடிச்சிட்டாரு. அடுத்தது வந்து அன்ஷிதாவுக்கு குறும்படம் போடணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா Anshitha மேலே வந்து அந்த செங்கல் படவே இல்லை, தீபக் அடிக்கவே இல்லை, ஆனால் அடித்தார் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை வந்து கேட்கணுன்னு Vijay Sethupathi அதுக்கு குறும்படம் போடுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் மக்களுடைய கருத்து அதிகமாக அதிகமாக பகிரப்பட்ட ஒரு விஷயம் இந்த வாரத்தில் Anshitha மேலே பட கல் படவே இல்லை. ஏன்னா எல்லாமே அந்த குறும்படம் பார்த்தாச்சு, திரும்ப திரும்ப ஹாட்ஸ்டாரில் போய் அதை பார்த்துக்கிட்டு அதை வீடியோவும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா தீபக் காலுக்கு கீழே தான் கை வச்சு எடுக்கிறாரு, இவங்க குமிஞ்ச குமிய கூட இல்லை. இவங்க அப்படி குமியிற மாதிரி போய் டக்குன்னு திரும்பி இந்த பக்கம் பிடிக்காம ரைட் சைடில் அடிபட்டு லெஃப்ட் லெஃப்ட் சைடு பிடிச்சிட்டு போன மாதிரி இருந்தது. ஸோ இதுக்கு குறும்படம் போடுவாங்களான்னு தெரியல. ஆனால் இன்றைக்கி அன்ஷிதாவை வெளுத்து வாங்குற மாதிரி தான் அந்த ஃபஸ்ட் இதுலேயே சொல்லியிருந்தார், யார் பெரிய நாடகக்காரி அப்படின்னா அது Anshitha தான். கண்டிப்பாக அவங்கள தோல் உரிப்பார் இந்த ரெண்டு நாட்களில் அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் வந்து இந்த வாரம் நடந்ததும் மக்கள் எதிர்பார்க்குற ஒரு விஷயமும். வெளியேறினது யார் அப்படின்னு அதிகமாக நம்ம வந்து இப்போ நான் கடைசி நான்கு இடத்துல மூன்று இடத்துல இருந்தது பார்த்திங்கன்னா மஞ்சரி, ரயான், பார சி நம்ம ரஞ்சித் அவர்கள் இருந்தார். இவங்க மூணு பேரில் ரயான் வந்து தப்பிச்சுக்கிட்டார். அவருக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து இதுக்கும் கேள்வி கேட்டதாக சொல்கிறாரு. ஏன் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அவருக்கு போனது அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினை கேள்வி கேட்டதாகவும் சொல்கிறாங்க. பட் அதுக்கு ஜாக்லின் தரப்புலேருந்து வந்து நிறைய பதில்கள் இருக்கும். ஏன்னா ரஞ்சித் வந்து அவருக்கு செல்ஃப் அவுட்டு போட்டுக்கிட்டாரு, நாங்கள் மாறி சொல்லிகிட்டு இருந்தோம். பட் கடைசியில் வேறு ஆப்ஷன் அவர் முடிக்காததுனால நாங்கள் வந்து இதை முடிக்கணும்னு நினச்சி முடிச்சோன்ற மாதிரி அது நம்ம பார்க்கும்போது தான் தெரியும் அதுக்கு Vijay Sethupathi என்ன சொன்னார் அப்படின்னு. இப்போ ரயான் தப்பிச்சுக்கிட்டாரு, அடுத்து மஞ்சரி இவங்க. இந்த வாரம் டபுள் எவிக்ஷன் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா தொடர்ந்து ரெண்டு வாரங்கள் வந்து டபுள் எவிக்ஷன் பண்ணியாச்சு. அதனால் இந்த வாரம் வந்து கண்டிப்பாக டபுள் எவிக்ஷன் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒன்று. ஏன்னா கடைசி ரெண்டு இடத்துல இருக்கிற ஆட்களை பொறுத்து தான் அந்த டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறது. அதில் அன்ஷிதாவுடைய ஓட்டுகள் வந்து தாறுமாறாக கடைசி ரெண்டு நாளில் விழ ஆரம்பிச்சிது. நீ நல்லா பார்த்துருக்கலாம். ஏன்னு தெரியல அன்ஷிதாவை காப்பாற்றுறதுக்கு எல்லாம் இப்படி ட்ரை பண்ணுறாங்கன்னு. சரி பொழைச்சி போ அப்படின்ட்டு தான் ஏதாவது ரோஸ்ட் பண்ணாரே அதை நினச்சி சந்தோஷப்படலாம். மஞ்சரி வழியாக நிறைய கண்டென்ட் வந்துக்கிட்டு இருக்குது, அது உங்களுக்கே நல்லா தெரியும். மஞ்சரி வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த கேம்குள்ளே இருந்தால் இன்னும் கேம் சுவாரஸ்யமாக இருக்கும். ஏன்னா ஒரு டாஸ்க்கை டாஸ்க்காக விளாட்றாங்க, அவங்களால நிறைய கண்டென்ட் வருது, அவங்கள அடிக்கிறதுக்கு நிறைய பேர் வராங்க. அப்படிங்கிறதுனால மஞ்சரியை வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அப்போ யாரை எடுப்பாங்க அப்படின்னா ரஞ்சித் தான். இது யார் போனால் அப்படிங்கிறத விட அதிகமாக யாருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரஞ்சித்துக்கு தான் இருக்குது. அது ஒன்று. ரெண்டாவது, அவர் போன வாரமே குழு கொடுத்துட்டாங்க, அவர் தான் எடுக்க போகிறது. அவருக்கு ரோஸ்ட் பண்ண விதமே உங்களுக்கு தெரியும், அவர் தான் போயிருக்காரு அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் வந்துகிட்டு இருக்குது. ஆனால் அதை கன்ஃபார்மாக நம்ம பா நான் சொல்ல விரும்பலை. வார வாரம் நான் எதாவது சொல்லுவேன், ஒருத்தர் போனாங்கன்றது நல்லா தெரிஞ்சாலும் கடைசி நேரத்தில் எடுக்கப்படக்கூடிய முடிவுகள் வந்து வேறு மாதிரி இருக்குது. அதனால் உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் நூறு பர்சன்ட் என்னுடைய என்னுடைய கருத்து பார்த்திங்கன்னா அவர் தான் அப்படிங்கிறது தான். ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி நடந்திருக்கு. இதில் எல்லாருக்குமே ரோஸ்ட் விழுந்திருக்கு, இன்னும் நிறைய விழுந்திருக்கு. அதை வந்து நாளை காலைல வீடியோவில் நம்ம பார்த்து நாளை காலை வீடியோவில் பேசலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.